திமுகவினுடைய நோக்கமே பணம் சம்பாதிக்கிறது தான். பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் அவங்க அரசியலில் இருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி 2014 ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே மொத திட்டமே தூய்மை இந்தியா திட்டம் தான், ஸ்வச் பாரத் திட்டம். அந்த தூய்மை இந்தியா திட்டத்திற்கு மத்திய அரசு பணம் தருது மாநில அரசுகளுக்கு. இப்போ தமிழ்நாடு அரசுக்கும் பணம் தர்றாங்க. ஆனாலும் 6 மாதமாக இந்த தூய்மை பணியை செய்யக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கறது இல்லை. 6 மாதமாக அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. என்னென்னா, ஆந்திராவில் இவங்க பங்காளிகளுக்கு அந்த ஒப்பந்தத்தை கொடுத்துட்டாங்களாம், இங்கே இருக்கவங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் பண்ணி என்ன ஆச்சுன்னா, இப்போ இந்தியாவிலேயே வரி கழிவான மோசமான நாற்றம் எடுக்கக்கூடிய நம்பர் 1 கேவலமான மோசமாக இருக்கிறது. அவங்க தரவரிசை போடுறாங்க. ஒரு 150 நகரங்களை தரவரிசை பண்ணுனா ரொம்ப ரொம்ப மோசத்திலே மோசமாக இருக்கிறது மதுரை, மூணாவது மோசமாக இருக்கிறது சென்னை தமிழ்நாட்டில். அப்படி ஆக்கி வச்சுருக்காங்க. ஏன் பணம் இல்லையா? பணம் மத்திய அரசுல தருகிறது. அந்த பணத்தை என்ன பண்ணுறீங்க? கணக்கு கொடுத்துட்றீங்கல்ல, இவ்வளோ இவ்வளோ செலவாயிடுச்சு கணக்கு கொடுத்துட்றாங்க. ஆனால் இங்கே செலவு செய்யலை, இங்கே தூய்மை பணி நடக்கவில்லை. 6 மாதமாக தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டே, ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, எல்லாருமே போராட்டம் தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ 6ஆம் தேதியிலிருந்து அரசு அலுவலர்கள் போராட்டம் பண்ண போகிறாங்க. எங்கேயுமே இந்த பண விஷயத்தில் ஏதோ அவங்க சம்பாதிக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்களே ஒழிய, அந்த வரக்கூடிய நிதியை, அதாவது ஒரு ஆண்டுக்கு 1.25 லட்சம் கோடி ரூபாயை மத்திய அரசு இந்த தமிழக மாநில அரசுக்கு தருகுது. இதுக்கு முன்னாடியே ஒரு மத்திய அரசு இருந்து 2004லேருந்து 2014 வரைக்கும் மன்மோகன் சிங் தலைமையில் அதில் திமுகவும் கூட்டணியாக இருந்தது அல்லவா? அவங்க ஒரு 30,000 கோடி தான் கொடுத்தாங்க. அவங்க கொடுத்ததை விடவும் 4 மடங்கு மத்திய அரசு தருது. அப்படி தரக்கூடிய பல்வேறு தொகைகளில் இதுவும் ஒன்று. எது? ஸ்வச் பாரத்துக்காக, அதாவது தூய்மை இந்தியாவுக்காக, அதுக்காக தரக்கூடிய அந்த பணத்தை இந்த திமுக அரசு என்ன பண்ணுச்சு? எப்படி செலவு பண்ணாங்க? ஏன் இப்படி கடைசியில் வந்து கிடக்குது மதுரை நாறுது? அது இந்திய அளவில் நாற்றம் எடுக்குது. மூணாவது நகரம் சென்னை நாற்றம் எடுக்குது. ஏன்? என்ன காரணம்? அப்போ பணம் எப்படி கையாடப்பட்டது? கையாடல் எப்படி நடந்தது? முறைகேடு எப்படி நடந்தது? ஏன் அதை கொண்டு செலவு செய்யப்படவில்லை? ஏன் தூய்மை பணி சரியாக செய்யப்படவில்லை? இதில் நடந்த திருட்டு வேலை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். வணக்கம்.